பாருங்க, கைகள் நல்லா விரித்த நிலையில் இருக்கணும். வலது காலை மடிச்சுக்கணும். இங்கே பாருங்கள், Breathe in, breathe out. வலது கால் இடது பக்கம் போகணும், தலை வலது பக்கம் திரும்பணும். Breathe in, breathe out, breathe in, breathe out, breathe in, breathe out. 10 counting முடிச்சுட்டு 11வது கவுண்டிங்கில் எவ்வளோ முடியுமோ இந்த உடம்பை நல்லா இடது பக்கம் திருகிடணும். திருகி தலை வலது பக்கம் பார்த்து இதே நிலையில் ஒரு 10 மூச்சு. ஓகேவா? பண்ணலாமா? ஆன்சர் பண்ணுங்க. ஈஸி ஈஸி. நல்லா பார்த்துக்கோங்க. இதில் தலையும் திரும்பணும், வெறும் காலை மட்டும் திருப்பக்கூடாது. கால் இடது பக்கம் போனால் தலை வலது பக்கம் போகணும். கால் நேராக வந்தால் தலையும் நேராக வரணும். கரெக்டாக பண்ணணும். Ready? Easy. Breathe in, breathe out. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Easy.
ரிலாக்ஸ். ஆப்போசைட். இடது காலம் மடிச்சுக்கோங்க. பிரீத் இன். இடது கால் வலது பக்கம் போகணும், தலை இடது பக்கம் திரும்பணும். Breathe in, breathe out. இதில் 10 கவுண்டிங் கிரியா, 10 கவுண்டிங் ஆசனா கலந்து செய். Ready. Breathe in, breathe out. 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 11, 10. Breathe in. இயல்பான சுவாசத்தை கவனிங்க. ரெடி. ஆமாம், கட்டாயமா கட்டாயமா.